1950களில் வந்த எம்ஜிஆரின் படங்கள் எல்லாமே மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று வசூலையும் வாரி கொடுத்தன. இந்த நிலையில்தான் தனது படங்கள் இப்படிதான் இருக்க வேண்டும் என எம்ஜிஆர் ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலாவை உருவாக்க தொடங்கினார். குறிப்பாக ஏழைகளின் தோழனாக, பாமர பாட்டாளி வர்க்கத்தின் பங்காளியாக, வள்ளல் குணம் கொண்ட நாயகனாக, ஆணவம் திமிர்பிடித்து திரியும் செல்வந்தர்களை வசன சாட்டை கொண்டு தோலுரித்து காட்டும் நேர்மையாளனாக, குறிப்பாக மது மாது சூதுக்கு மயங்காத மா மனிதனாக, தாய் குலங்களின் தயவு எப்போதும் நிலைத்திருக்கும் விதமாக, இப்படி பல நல்ல கருத்துக்களை விதைத்து கதைகளில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடிவு செய்தார். மேலும் படங்களில் நடிப்பதோடு நின்று விடாமல் படப்பிடிப்பில் கேமரா ஆங்கிள் பார்ப்பது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர்களுக்கு ஆலோசனை வழங்குவது, எடிட்டிங் டேபிளில் அமர்ந்து படத்தை மெருகேற்றுவது என படம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலும் தன் பங்களிப்பை காட்டி வந்தார் எம்ஜிஆர். இதனைத் தொடர்ந்து தான் நினைத்தபடியான ஒரு படத்தை நாமே இயக்கினால் என்ன என்ற எண்ணம் எம்ஜிஆரிடம் தோன்றியது. பட உருவாக்கத்தின் போது டெக்னிக்கான விஷயங்களில் ஆர்வம் காட்டி தன் திறமையை வளப்படுத்தி வந்த எம்ஜிஆர் இயக்குனர் நாற்காலியில் அமர ஆசைப்பட்டார். தன் இயக்கத்தில் உருவாக போகும் அந்த பிரம்மாண்டமான படத்தில் புரட்சிகரமான கருத்துக்களை சேர்த்து நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த எம்ஜிஆர் விரும்பினார். அந்த லட்சிய படத்தை அடுத்தவர் முதலீட்டில் எடுக்காமல் அதற்கு தானே தயாரிப்பாளராகவும் தீர்மானித்தார் எம்ஜிஆர். அதன் விளைவாக உருவானதுதான் எம்ஜிஆர் பிக்சர்ஸ். இந்த நிறுவனத்தின் மூலம் எம்ஜிஆர் தயாரித்து இயக்க விரும்பிய படம்தான் nadodi mannan. இந்த படத்தை தயாரித்து முடிப்பதற்குள் எம்ஜிஆர் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் சிரமங்களையும் இடைஞ்சல்களையும் சந்தித்தார். அந்த சமயத்தில் பொதுமக்களை பார்க்கும்போது கூட, இந்த படம் ஜெயிச்சா நான் மன்னன், இல்லை என்றால் நாடோடி, எனக்கு மன்னனாக மகுடம் சூட்டுவதும் நாடோடியாக்குவதும் மக்களாகிய உங்கள் கையில் தான் உள்ளது என்று கூட வேடிக்கையாக கூறுவார். இவ்வளவு தடைகளை தாண்டி nadodi mannan படம் ரிலீஸ் ஆகி தமிழ் திரையுலகில் இதற்கு முன்பு இருந்த எல்லா ரெக்கார்டுகளையும் அடித்து தூள் தூளாக்கி வரலாறு காணாத வசூல் சாதனையை செய்தது. திரையிட்ட இடத்தில் எல்லாம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக 200 நாட்களை கடந்து ஓடி எம்ஜிஆரை எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு கொண்டு போனது. ஆனால் ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் என்று சொல்வது போல nadodi mannan எம்ஜிஆர் படம்தான் மிகப்பெரிய அளவில் வசூலித்த படம்தான் என்றாலும் துரதிருஷ்டவசமாக அந்த படத்தின் மூலம் அவருக்கு நஷ்டம்தான் ஏற்பட்டது. காரணம், அந்த படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கு தான் அந்த படத்தின் மூலம் கொள்ளை லாபம் கிடைத்தது. ஏனென்றால் அந்த படத்தை விற்கும் போதே அசலுக்கும் குறைவான விலைக்கு தான் படத்தை விற்றதால் படம் வெளியிடப்பட்ட போதே எம்ஜிஆருக்கு நஷ்டம் தானாம். அதன் பின்னர் தான் அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அதாவது ஒரு படம் என்பது 40 முதல் 50 நாட்களுக்குள் எடுக்கப்படும். ஆனால் nadodi mannan திரைப்படம் 156 நாட்கள் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. படத்தின் மொத்த நீளத்தை போல 10 மடங்கு அதிக நீளமாக படமாக்கப்பட்டது.
திரைப்படத்திற்கு தேர்ந்தெடுத்த பகுதி போக மீதி காட்சிகள் கைவசம் ஏராளமாக இருந்தது. அந்த காட்சிகளை எல்லாம் சேர்த்து ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்படுத்தி இடையில் தேவைப்படும் தொடர்பு காட்சிகளை மட்டும் ஒரு 10 நாட்களுக்கு படம் பிடித்து அதில் இணைத்து ஒரு புதிய படத்தை உண்டாக்கி விடுவது, அதாவது தயாரிப்பது என்பதுதான் எம்ஜிஆரின் யோசனை. அந்த படத்திற்கு நாடோடி மகன் என்றும் பெயர் வைக்க எம்ஜிஆர் முடிவு செய்திருந்தார். எம்ஜிஆருக்கு மிக நெருக்கமான எடிட்டர் உமாநாத் என்பவர்தான் இந்த எடிட்டிங் பணியை செய்ய துவங்கினார். ஆனால் நாடோடி மன்னன் படத்தின் மூலம் எம்ஜிஆர் பெற்றிருக்கும் புகழை இந்த படம் கெடுத்துவிடும் என்று பலரும் கருத்து சொன்னார்கள். அவர்களது கருத்துக்களை கேட்டுக்கொண்ட எம்ஜிஆரும் சிந்தித்து பார்த்தார். அவருக்கும் அதுதான் சரி என்று பட்டது. அதனால் அத்துடன் நாடோடி மகன் தயாரிக்கும் யோசனையை கைவிட்டு விட்டார். இதை கேட்கும் போதே உங்களில் பலருக்கும் தோன்றும், இந்தியன் 2 படத்தை எடுக்க துவங்கிய இயக்குனர் சங்கர் தேவைக்கும் அதிகமான காட்சிகளை எடுத்து வைத்து விட்டார். அதுவே கிட்டத்தட்ட இன்னொரு முக்கால்வாசி படம் அளவிற்கு வந்துவிட்டது. இதனால் இன்னும் சில காட்சிகளை இணைத்து அதை இந்தியன் 3 என்கிற பெயரில் வெளியிடலாம் என்றும், படப்பிடிப்பிற்காக செலவு செய்த பணம் ஒரே படத்தின் மூலம் லாபமாக திரும்பி விடும் என்றும் கணக்கு போட்டுதான் இந்தியன் 3 திரைப்படத்தை அவர் அறிவித்தார். இன்னும் கமலஹாசனை வைத்து அவர் சில நாட்கள் ஷூட்டிங் நடத்த வேண்டியிருக்கிறது. இந்தியன் 2 தோல்வியை இந்தியன் 3 மூலம் சரிகட்ட வேண்டும் என சங்கர் தீர்மானித்துள்ளார். இப்படி மீதமுள்ள காட்சிகளை வைத்து இன்னொரு படத்தை உருவாக்க வேண்டும் என சங்கர் நினைத்ததற்கு அவருக்கு வழிகாட்டியாக நாடோடி மகன் படத்திற்காக எம்ஜிஆர் செய்த முயற்சி ஒரு தூண்டுதலாக அமைந்துவிட்டது என தாராளமாக சொல்லலாம்.